குட் ஈவினிங் செல்லக்குட்டீஸ். லாங் வீடியோ சொன்னோம் இல்லையா? நேமெல்லாம் சொல்லாமல் அப்படியே பியூட்டிஃபுல்லாக இருக்க அந்த அழகிகளை மட்டும் நானும் டே டைமில் வந்து ஓகே மார்னிங் டேபிள் ரோஸ் எடுக்க வருவோம். பட் பார்த்தீங்கன்னா டேபிள் ரோஸ் எடுத்துகிட்டு அறக்க பறக்க இந்த அழகிகளை ரசிக்கிறதுக்கான நேரமே இல்லை. நிறைய பேர் ஏன் சிஸ்டர் இப்போல்லாம் சேலே சுத்தமாக போடல, adenium போடல, ரெயின் லில்லி போடல, எதுவுமே பண்ணாமல் இருக்கீங்களே என்னன்னு கேட்குறீங்க. எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குன்னு போல் தோணுச்சுப்பா. அதுலேயுமே நான் இது பண்ணாமல் இல்லை, ஆல்ரெடி நம்மகிட்ட வாட்ஸ்அப்பில் இருக்க தங்கங்களுக்கு 1 or 2 வந்து அப்பப்போ சேல் கொடுத்துட்டு தான் இருக்கேன். இந்த அழகியை பாருங்கள், சுவாசிக்கம் ரொம்ப ஸ்பெஷல். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மிஸ் இந்தியா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பேர் மறந்து போச்சு. யாருக்காவது தெரிஞ்சால் இதை மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, டக்குன்னு வந்து இதாகிடுச்சு, பிளாக் ஆகிடுச்சு. இது வந்து ஒரு சுவாசிக்கம், ஒரே பிளான்ட்டில் 2 சுவாசிக்கம் கிராஃப்ட். என்ன அழகாக இருக்குல்ல. ஸோ டே டைமில் வந்து நம்ம பார்க்குறது இப்போ டக்குன்னு தோணுச்சு. நைட்டில் வந்து தண்ணி விட்டுட்டு அப்புறம் மார்னிங் வந்து டேபிள் ரோஸ் எடுத்துகிட்டு அப்படியே ஹரிபரியா ஹரிபரியா எதுக்கு ஓடுறோன்னே தெரியாமல் ஓடிட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆணுச்சு தமிழ்ச்சி கார்டனுக்கு. அப்புறம் தான் நினச்சேன் நோ நோ சேல், அப்படியே ரிலாக்ஸ்டாக கொஞ்சம் அப்படியே பொறுமையாக பார்த்துக்கலாம் என்னடா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஹாய், இது ஒரு நியூ வெரைட்டியில் சூப்பராக இருக்குல்ல, இந்த டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்களேன். நானே பார்க்கல, அதுதான் சொல்கிறேன். நான் நிறைய அழகிகளை நானே மிஸ் பண்ணுறேன்ப்பா. வாவ், என்ன அழகாக இருக்குது பாருங்கள், சென்டரில் டபுள் லேயரில். வாவ், சூப்பராக இருக்குல்ல அந்த கலரு, சூப்பராக இருக்குது. இந்த அமுல் பால் மாவு கலரில் இருக்குன்னு நிறைய காம்பினேஷன் சொல்லுவேன், அதில் இது ஒன்றுப்பா வேறு லெவல் இல்லை. அவ்வளோ மனசுக்கு இதமாக இருக்குது. டச் விட்டும்பாங்க, நான் தொட்டுட்டு தான் இருக்கிறேன் செடியை. அவ்வளோ நல்லா இருக்குது. எனக்கு மெயினாக இன்னொன்று நல்லா இருக்கிறதுக்கு ரீசன் என்ன தெரியுமா? ரொம்ப நாள் பெண்டிங் இருந்த நிறைய ஆர்டர்ஸ் வந்து நான் அனுப்பின மாதிரி ஒரு ஃபீலு, சம்திங் ஏதோ எனக்கு. அதுலேயும் பார்த்தா ஒரு பக்கம் புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு சிஸ்டர் சேல் சேல்னு சொல்லிட்டு இருக்கீங்க, எங்கே தான் சேல் பண்ணுறீங்க, பண்ணுறீங்களா இல்லையா, அந்த ஒரு இது வேறு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த அழகிகள்லாம் மிஸ் பண்ணுறேன் நான். அப்படியே நானும் பார்த்தோமா. அப்புறம் நிறைய டவுட்ஸ் வேறு, இந்த மாதிரி எல்லோவாக இருக்குது சிஸ்டர் என்ன அப்படின்னு ஒரு பயம் வேறு. இதை பற்றி தான் முன்னாடி ஒரு வீடியோவில் ஃபுல்லாகவே நான் போட்டேன். இந்த மாதிரி எல்லோவாக தாண்டா ஆகிட்டுருக்கு, இது மழையும் வெயிலும் மாறி மாறி வர்றப்ப நடக்கும் அப்படின்னு சொல்லி. இவங்கள பாருங்களேன், இது ஒரு மாதிரி யூனிக் பியூட்டிப்பா, செம்ம அழகாக இருக்குது பாருங்கள் இந்த பிளான்ட்டில். அப்பா இதுலேருந்து சீடு எடுத்து வச்சு போட்டுட்டேன்னு நினைக்கிறேன் நான். இங்கே பாருங்கள், அழகு அழகு செம்மையாக இருக்குது. அது மாதிரி இவங்க, ஐயோ இது என்னடா அது இப்படி ஒண்டர் பண்ணுது. ஓ, இங்கேயும் ஒருத்தவங்க இருக்காங்க. ரெட் சக்குரா பாருங்கள். இந்த அழகி ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அப்படியே பிளாஸ்டிக் மாதிரியே இருக்கும். அது மாதிரியே நெக்ஸ்ட் டைம் பூக்குதான்னு கேட்டால் இல்லை, கொத்து கொத்தாக பூக்குது, கொஞ்சம் மாறி பூக்குது. நிலக்கான் பூ, கடவுளே பூ பூக்க வைங்க கடவுளே. இதில் இந்த ரெட்டு வெரைட்டி பார்த்தீங்கன்னா நல்லா பெருசுது, செம்ம பெருசுது. பிங்க் லேடி சுவாசிகம், கரெக்ட். இதோட பேர் பிங்க் லேடியா பியூட்டி லேடியா மறந்து போச்சு. ஜூலி ஜூலி தானே இது? இருங்க பார்ப்போம் பேர் என்ன. ஆ, ஜூலி தான், ஜூலி, பியூட்டிஃபுல் ஜூலி. இங்கே பாருங்கள், அப்பப்போ மழை வர மாதிரி ஒரு ட்ரிஸ்லிங் அங்கங்கே. என்மேல் விழுந்த மழைத்துளியேன்னு கூட மனசில் நினச்சிக்கிட்டே தான் நான் வரும்போது ட்ரை பண்ணிட்டு வந்தேன். அந்த பாட்டு பாடலாம் போலயே, நம்ம மேலே நம்ம மழைத்துளி இப்படி விழுகுது அப்படின்னு சொல்லி. ஆனால் காற்று வேறு லெவல், அப்படியே வந்து நம்மளோட மாய்ஸ்சரே எடுத்துகிட்டு போயிடுது. இது அழகாக கலருங்க, இதுவும் ரொம்ப அழகாக இருக்குது, ப்ளசண்ட்டாக இருக்குது பார்க்கவே, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த எல்லோவும் அதேமாதிரி ரொம்ப அழகு. இதுக்கெல்லாம் ஒரு ஒரு பேர் இருக்குது. இன்றைக்கி பேர் சொல்லியெல்லாம் வீடியோ பண்ணல. இது வாட்டர் மெலான், இதுவும் சூப்பராக இருக்குது. இந்த வாட்டர் மெலான் கூட ரெட் சக்கூரா அப்படிங்கிற வெரைட்டி தான் இது. இதெல்லாம் மதர் பிளான்ட் தங்கங்களா. இங்கே ஒரு ஒயிட் சுவாசிக்கம் கூட இருக்குல்ல. இது 6 பெட்டல்ஸ் 6 பெட்டல்ஸாக தான் வருது. இந்த ஒயிட் சுவாசிக்கம் வந்து சூப்பராக. இப்போ அந்த பாருங்கள் ஃபெராரியை பாருங்கள். ஃபெராரி நிறைய கிராஃப்ட் பண்ண பிளான்ஸ் இருக்குது நெக்ஸ்ட்டு சீசனுக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இந்த டிசம்பர் ஸ்டார்ட் ஆகட்டும். இந்த அழகி முதலே காமிச்சிடல, அதே இதில் இன்னொரு ஒரு அழகி. ஏன்னா இது எல்லாமே மதர் பிளான்ட்ஸ் தான்ப்பா காமிச்சிட்ருக்கேன். எப்படியும் மதர் பிளான்ட்டில் எனக்கு வந்து ஒரு 2-3 பிளான்ட்டாவது இருக்கணுன்ற மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். இதுலேயுமே 6 பெட்டல்ஸ் தாங்கங்களா. அங்கே பாருங்களேன், இதுதான் ஒரு வீடியோவில் காமிச்சிருக்கேன். மல்டிபிள் பெட்டலாகவும் இதில் வந்துச்சு. கிறிஸ்பம் ஹைப்ரிட் இது. இதில் 5 இருக்குது, இதில் 6 இருக்குது பாருங்கள் பெட்டல்ஸ். இது ஒரு ரெட்டு வெரைட்டி. இது எப்படின்னா கொத்து கொத்தாக மட்டுமே தான் பூக்கும் இந்த ரெட்டு வெரைட்டி. இது ஒரு பியூட்டிஃபுல் அழகி. இந்த தடவை ஆனால் ரொம்ப அழகாலாம் பூக்கலை. ஏஞ்சலா பாருங்கள். ஏஞ்சல் ஆக்சுவலி 2 டோனில் வருதுப்பா. இந்த மாதிரி ப்ரௌன் நவாப்பழ கலர் மெரூனோ ஒரு மாதிரி என்ன சொல்கிறது அந்த மாதிரி ஒரு கலரு. அப்புறம் பார்த்தா வயலட்டு அந்த மாதிரி வருது. ஏஞ்சலா பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். சிலது ஞாபகம் இருக்கிறத மட்டும் நான் வந்து கலர் சொல்கிறேன், மற்றதெல்லாம் நான் கலர் சொல்லலை. ஓகே, ஸ்லீப்பிங் பியூட்டி மாதிரி தான் இருக்குது இது பார்க்க. அகெயின் ஒரு ஜூலி பாருங்கள். மொரினா, சாரி மொரினா இல்லை, சம்மர் ஸ்னோ ஏகப்பட்டது. எல்லாமே உங்களுக்கு பிலோ 500 தான் நியூ வெரைட்டிஸ் எல்லாமே. ஆனால் பிலோ 500 நியூ வெரைட்டினாலும் சும்மா அந்த குட்டி குட்டி பிளான்ட் அப்படிலாம் இல்லை, தரமாக கொடுப்போம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இந்த சீசனை விட்டுறலாம் நம்ம. இந்த மழை காலத்தை விட்டுட்டு பியூட்டிஃபுல் நியூ வெரைட்டிஸ் என் தங்கங்களுக்கு கிடைக்க பண்ணலாம். அம்மா இந்த அழகிய பாருங்களேன். ஏய் இப்போ தான் நானே பார்க்குறேன். என்னடா ஐடி ஏதாவது லேபிள் இருக்கான்னு பார்ப்போம் இருங்க. ஆர்வ கோளாறுல புதுசு புதுசாக இருக்குது எல்லாத்தையும் வாங்கிட வேண்டியது. ரெயின் லில்லி மாதிரி என்ன பேருன்னு கூட பார்க்குறது இல்லை. இதுக்கு பேர் என்ன? போமோகிரானட்டா? ஓ ஓகே, போமோகிரானட். நான் கூட ஜூலி தான் கொஞ்சம் மாதிரி பூத்துருக்கோம்னு நினச்சேன். போமோகிரானட், ஓகே போமோகிரானட். இங்கே பாருங்க, நான் பொய் சொல்லலை, இருங்க வாரேன். எனக்கே தெரிலப்பா, பரிச்சயமாக இருந்ததுன்னா நம்மளுக்கு இப்போ ஃபெராரி இதெல்லாம் ஓரளவு தெரியும். பட் தமிழச்சிக்காரன் சொன்னோமா இனிமேல் இதாகிடும். ரொம்ப சந்தோஷம். இங்கே பாருங்க, இருங்க பேர் பக்கத்தில் காமிக்கிறேன். போமோகிரானட். என்னடா அது வரமாட்டேங்குது. ஆ ஓகே, வெரி குட், நைஸ், டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. யா, யாராவது விஷ்லிஸ்ட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க எழுதி வச்சுக்கோங்க. சூப்பர் இல்லை, இவங்களுமே செம்ம அழகு. சீட் க்ரோன் சுவாசிக்கமா? ஆமாம், இது இடையில வந்திருக்குது.
அதான் சொல்கிறேன்ல, இது வந்து ரசிக்க கூட நேரம் இல்லாமல் இருந்தால் அன்றைக்கி உங்களோட சேர்ந்தே ரசிச்சிடலாம். அதனால் என்னோட இந்த சில இதெல்லாம் வந்து டக்கு டக்குன்னு எக்ஸைட்மெண்ட் ஆகும். அப்படியே ஒரு மாதிரி எக்ஸைட்மெண்ட்டுங்கிறத விட என்ன சொல்கிறது, டக்கு டக்குன்னு இதாகும் எனக்கே, ஏ இதுவா அதுவா அப்படின்ட்டு. இந்த பாருங்க, இது வந்து என்ன தெரியுமா ஒரு கொடுமை, அராபிகம் பிளான்ட்டு. அது ஏன் இங்கே வந்துச்சுன்னு தெரியல. இங்கே பாரு, சூப்பராக இருக்குதுல்ல, செம சுவாசிக்கம் இது, பியூட்டிஃபுல். இதுவுமே வந்து சிங்கிள் பெட்டல் ப்ராடு தரக்கூடிய எஸ்எஸ்ன்னு ஒரு நம்பர் போட்டு சீட் போட்டு வீட்டில் வச்சுருக்கோம்ல, அதுலேயே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குப்பா இது. இது வந்து என் ஹஸ்பண்டுக்கு இந்த பேரை சொன்னாலே சிரிப்பு வரும். செங்கப்பொடி கலர் அப்படிம்பேன் நான். அம்மா உன்ன மாதிரி டிஸ்கிரைப் பண்ண முடியாதும்மா, கலர்ஸ் எல்லாம் என்னம்மா இப்படி சொல்கிற நீ அப்படிம்பாங்க. இது ஒன்று அழகாக இருக்குது. இதுவும் கூட இங்கே பாருங்கள், இருந்துகிட்ருக்க சொல்லவே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நல்லா தான் இருந்துகிட்ருக்கு செடி. இப்போ தான் பார்க்குறேன். இங்கே பாருங்கள், இது சன்பர்ன், அதுவே வந்து அதுவே இதாகி அதுவே ஹீல் ஆயிடுச்சு. மேலே செடி நல்லா தான் இருக்குது. இந்த மாதிரியும் நடக்கும் அடீனியமில். வா, ஸோ ஸ்வீட் இல்லை. இது ஒரு சுவாசிக்கம், அழகாக இருக்குது பாருங்கள். நியூ வெரைட்டி சுவாசிக்கம் தான். ஆரஞ்சுன்னு ஒரு வெரைட்டி கொடுத்தோம்ல, அந்த இதுதான் இது. நான் அழகு பாருங்களேன். இது ரொம்ப ரேர்மா, இது ரொம்ப ரேர். இது ரொம்ப திக்காக இருக்கும் பெட்டல்ஸ். நிறைய பேருக்கு லாஸ்ட் இயர் கொடுத்தோம். ஸ்டார் ரங் செம்மையாக இருக்கா? இவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா வித்தியாசமாக ப்ராட். அங்கே பாருங்களேன் எப்படி கொத்து பாருங்களேன். இது ஒரு இதுமா, இது கிராஃப்ட் பண்ணி வச்சிருக்கிறேன், சக்ஸஸ் ஆகிருக்குது, பார்க்கலாம். இதிலிருந்து கிராஃப்ட் பண்ணதும் இதே மாதிரி ஹைப்ரிடாக இவ்வளோ பெருசாக, எவ்வளோ பெரிய பூ தெரியுமா அது, ரொம்ப பெரிய பூ. அது கொத்து பாருங்க எப்படி இருக்குன்னு தெரியுதா? ரொம்ப பெருசு, ஒரு மாதிரி தெரியுதா? ஒரு மாதிரி எனக்கு ரொம்ப வித்தியாசமாக தெரியுதுப்பா இதை பார்க்கும்போது. உங்களுக்கு எப்படி தோணுது? உங்களுக்கு எப்படி தோணுது? கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மாட்டீங்க. இந்த 4-5 பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, அவங்க தான். அவங்களுக்கு நான் என்ன பரிசு கொடுக்கணுமோ அதை சைலண்ட்டாக நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். எனக்காக கமெண்ட் பண்ணுற தங்கங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. இங்க பாருங்களேன், இதுவும் அந்த ஆரஞ்சு சொன்னால அதில் உள்ளது தான், கொஞ்சம் வித்தியாசம். இங்கே ஒரு ஆரஞ்சு இருக்குது. லாஸ்ட் இயர் இது மட்டுமே ஒரு 30 பிளான்ட்டுக்கு மேலே கொடுத்துருப்போம் நம்ம. இது ஒரு சூப்பர் சுவாசிக்கம். இங்கே பாருங்கள், செமையாக இருக்குது. ஃபஸ்ட்டு வீடியோவில் ஃபஸ்ட்டு காமிச்சோம்ல அந்த வெரைட்டி தான் இங்கே ஒன்று இருக்குது. வா, மேப்பல் ரொம்ப அழகாக பூக்குது. இதை பார்த்தாலே டக்குன்னு எனக்கு லெமன் குவார்ட்ஸ் ஞாபகம் தான் வரும். ஒழுங்காகவே பூக்க மாட்டாங்க பாருங்க, காக்கா காக்கான்னு எப்படி பூத்துருக்கு பாருங்க. இது அழகாக பூத்துச்சுன்னா ரொம்ப அழகாக இருக்குது, இல்லைன்னா வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. ஏ ஸ்வீட், இது வந்து சாம்பிரத்தான் அப்படின்னு ஒரு வெரைட்டி தான். இங்கே பாருங்க, அழகாக இருக்குதுல்ல, செம பியூட்டிஃபுல்மா இது. சூப்பராக இருக்குது இந்த வெரைட்டி. பட் மதர் பிளான்ட்ல எனக்கு அது ஒரு பிளான்ட்டு தான் இப்போதைக்கு நான் பார்க்குறேன்.
பார்பி இதெல்லாம் பார்த்து பார்த்து சலிச்சு போயிருப்பீங்க தங்கங்களா. இல்லை வேற என்ன? ஐயோ, அந்த தோட்டத்துக்கு வேறு போய் எடுக்கணுமே, வீடியோ முடிஞ்சிடுமே, 9 நிமிஷம் ஆச்சே. இது ஒரு beautiful colour changing variety, yellow தான். பட் ஃபுல் எல்லோ ஃபஸ்ட்டு வந்து அப்புறமா எல்லோ இது ஒரு மாதிரி ரெட்டாக மாறுது. தங்கங்களா, இது வந்து சேல் போஸ்ட் இல்லை, இதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கேட்க வேண்டாம். எப்படியா இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் 8973385884 போட்டு சேவ் பண்ணுறோம்ல, சேவ் பண்ணி இருக்கிற உங்களை சேல் போடும்போது நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க இது சேல் போஸ்ட்டு போல், சேல்னு சொல்லாமல் இப்படி காமிச்சா சேல்னு கொடுப்பாங்க போலன்னு நினச்சிக்கிறாங்க. கிடையாது. இது ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது ஒரு சூப்பர் வெரைட்டி. ஆய் ஓ my cash, சூப்பராக இருக்குது. ஆமாம் இருங்க வாரேன். செம்ம ரெட்டுப்பா, செம்மையாக இருக்குல்ல. இது ஏக்மங்குத்தவங்க இங்கே பாருங்கள், கொத்து கொத்தா. இது செம்ம. இந்த வெரைட்டி ஒரு மாதிரி கேன்னு பூத்துருக்குது, ஒரு மாதிரி இருக்குல்ல. இது முடிஞ்சால் 2 வீடியோவை பண்ணலாம். இதுதான் சிண்ட்ரலா தங்கங்களா. எப்படி இருக்கு பாருங்கள். சிண்ட்ரலாக்கும் ஜுவல்லுக்கும் குழப்பிக்கிறாங்க. இது சிண்ட்ரலா, இது ஜுவல்லு. பட் ஜுவல்லுலையுமே வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி இந்த அடுக்கு, இந்த ஒத்த இந்த லேயர் வரும். வெறும் இப்படி முசு முசுன்னு இருக்கும். இது மட்டும்தான் ஜுவல்லுன்னு நினைக்கிறீங்க, கிடையாது. அந்த லேயர் வெளியில் தெரியாமல் இருக்குது, அவ்வளோதான். ஓகே, சரி, நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். இதில் ரொம்ப ஒரு எல்லோ ஒன்று பூத்துருக்குருங்க, வரேன். அழகாக இருக்குல்ல jewel? Normal yellow rain lily தான், அழகாக இருக்குது. Okay, happy gardening.